யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை கூடத்தினை அமைப்பதற்காக புலம்பெயர்ந்த மக்களால் வழங்கப்பட்ட லட்சக்கணக்கான பணத்திற்கு என்ன ஆனது என்று பலரும் சமூக வலைத்தளங்களில் கேள்விகளை முன்வைத்து வருகின்றனர். குறித்த வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை கூடத்தை ஆரம்பிக்கவும் மருத்துவ உபகரணங்கள் வாங்கவும் என்று இன்னும் இந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையை புனரமைப்பதற்காகவும் கூறி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் ஆகியோர் உள்ளிட்ட சில தரப்பினர் புலம்பெயர் மக்களிடம் உதவி கோரிய காணொலி ஒன்று இணையத்தில் காணப்படுகின்றது. இதன்படி thenmaraadsi அபிவிருத்தி கழகத்தின் பிரித்தானிய கிளை வழியாக பெருந்தொகை பணம் வைத்தியர் புவி என்பவரால் சேகரிக்கப்பட்டு வழங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த தொகை இரண்டு கோடியே பன்னிரண்டு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் என்று நம்பத்தகுந்த வட்டாரங்களிலிருந்து கூறப்பட்டுள்ளது. இதைவிட சாவகச்சேரி இந்து கல்லூரியின் தொன்னூற்றி மூன்றாவது அணியினர் நாற்பது லட்சம் ரூபாய் கொடுத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனாலும் குறித்த நோக்கத்திற்காக விடுவிக்கப்பட்ட பணத்திற்கு என்ன ஆனது என்றே தெரியாத அளவுக்கு சாவகச்சேரி வைத்தியசாலையில் நிலைமைகள் காணப்பட்டுள்ளதாக வைத்தியர் archchuna ramanathan தெரிவித்திருக்கின்றார். குறித்த நோக்கத்திற்காக பணம் கொடுத்தவர்கள் அந்த சத்திர சிகிச்சை கூடத்தை எப்போது திறப்பீர்கள் என்று உரிய தரப்பினரிடம் தொடர்பு கொண்டு கேட்கின்ற போதெல்லாம் ஒவ்வொரு சாட்டுதல் சொல்லப்பட்டு இழுத்தடிக்கப்பட்டு வந்துள்ளது. குறிப்பாக வெளிநாடுகளில் நிதி சேகரித்தவர்களிடம் பணம் கொடுத்தவர்கள் இப்போதுதான் கொதித்தெழுந்து கேள்விகள் கேட்பதாக கூறப்படுகிறது. இவ்வளவு பணத்திற்கும் என்ன நடந்தது, ஏன் சத்திர சிகிச்சை நிலையம் மற்றும் அவசர சிகிச்சை நிலையம் என்பன இயங்கவில்லை என்பதற்கு குறித்த நிதி சேகரிப்பாளர்களால் தெளிவான விளக்கம் கொடுக்கப்படவில்லை என்று கூறப்பட்டுள்ளது. இதேவேளை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் மருந்தகத்தில் பாதுகாப்பற்ற முறையில் இரும்பு கடையில் பொருட்கள் அடுக்கி வைத்திருப்பது போல மக்களுக்கான மருந்துகள் சேமித்து வைக்கப்பட்டிருக்கும் புகைப்படங்களை வைத்தியர் archchuna தனது முகநூலில் பகிர்ந்துள்ளார். இது பலரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.